வெளிவந்த முக்கிய தகவல்: பப்புவுக்கு ஆப்பு ரெடி, சுக்குநூறான ஹிண்டேன்பர்க். கடந்த ஆண்டு hinderburg adhani குழுமம் பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டி adhani குழுமத்திற்கு எதிரான ஆய்வு அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. இந்த விவகாரம் தொடர்பாக sebi விசாரித்து வந்த நிலையில் adhani நிறுவனத்திற்கு தொடர்புடைய நிறுவனங்களில் செபியின் தலைவர் மாதபி பூரி பூச் மற்றும் அவருடைய கணவர் ஆகியோர் பங்குகள் வைத்திருந்ததாக புதிய அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறது hinderburg. hinderburg என்பது ஒரு வெளிநாட்டு ஏஜென்ட். இது இந்தியாவின் முதலீட்டாளர்களை பீதியில் ஆழ்த்தும் வகையில் செய்தியை வெளியிட்டு வருகிறது. இந்த hinderburg ஏஜென்ட் சீனா, அமெரிக்கா நிறுவனங்களிடமிருந்து ஆயிரக்கணக்கான கோடியில் லாபம் பார்த்து வருகிறது. மேலும் உலகளாவிய முக்கிய நிறுவனங்களை குறிவைத்து பல கோடி சம்பாதிப்பதே ஹிண்டன்பர்க்கின் நோக்கம். தற்போது பொருளாதாரத்தில் இந்தியா வேகமாக வளர்ந்து வருகிறது. இதை தடுக்கவும் மோடியின் ஆட்சியை குறிவைத்தும் hinderburg தொடர்ந்து அறிக்கை வெளியிட்டு வருகிறது. இதன் பின்னணியில் அரசியல் தலையீடு இருப்பதாக தகவல்களும் வருகிறது. இந்தியாவின் மிகப்பெரிய நிறுவனமான adhani குழுமத்தை குறிவைத்தது hinderburg. adhani குழுமம் பங்கு முறைகேட்டில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டி அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. hinderburg அறிக்கையால் இந்திய பங்குச்சந்தை பெரும் சரிவை சந்திக்கலாம் என கருதப்பட்ட நிலையில் பெரிய அளவில் பாதிப்பின்றி வர்த்தகம் நிறைவு பெற்றது. இதன் மூலம் sebi தொடர்பாக hinderburg வெளியிட்ட அறிக்கைகளை இந்திய பங்குச்சந்தை புறம் தள்ளியது என்றே சொல்லலாம். உலக சந்தையில் இருந்து நேர்மறையான குறிப்புகளை பங்குச்சந்தை எடுத்துக் கொண்டிருக்கிறது. ஹிண்டன்பர்க்கின் அறிக்கைகளை உலகின் எந்த நாடும் மதிப்பதே இல்லை. ஆனால் இந்தியாவில் உள்ள அரசியல் கட்சிகள் hinderburg அறிக்கையை தீவிரமாக எடுத்துக்கொண்டு போராட்டம் விவாதிப்பது என்பது சந்தேகத்தை கிளப்பியிருக்கிறது. இந்தியாவில் மட்டுமே இந்த விவகாரம் அரசியலாக்கப்படுகிறது. இந்தியாவை hinderburg துச்சமாக பார்க்கிறது. இதை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. இது போன்ற நிறுவனங்களின் அறிக்கைகளை அனுமதித்தால் நம் நீதி அமைப்பையே கேள்விக்கு உட்படுத்தப்படும் நிலை ஏற்படும் என உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் ஹரீஷ் சால்வே தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் வெளிநாட்டு ஏஜென்டான hinderburg அறிக்கை குறித்து rahulgandhi தன் எக்ஸ் பக்கத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இது மேலும் சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது. இதற்கும் ராகுலுக்கும் ஏதாவது தொடர்பு உள்ளதா என விசாரணை செய்ய வேண்டும் என கோரிக்கைகளும் எழுந்திருக்கிறது. மேலும் ராகுலின் உறவினர்கள் எந்தெந்த கம்பெனியில் பங்கு வைத்திருக்கிறார்கள் என்பதை ஆராய வேண்டும் எனவும், hinderburg என்னும் ஒரு ஏஜென்ட் அறிக்கைக்காக ராகுல் ஏன் துள்ளி குதிக்கிறார் என்பதை ஆராய வேண்டும். ஒருவேளை இது அரசியல் சதியாக இருந்தால் ராகுலின் எம்பி பதவியை பறிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்திருக்கிறது. rahulgandhiக்கு பாஜக தலைவர்கள் பதிலளித்து வருகிறார்கள். எதிர்க்கட்சி தலைவர் இப்போது வெளிப்படையாக இந்திய பங்குச் சந்தைகளின் உண்மைத்தன்மை குறித்து சந்தேகத்தை தூண்டி வருகிறார். நமது பொருளாதாரத்தின் மீதான நம்பிக்கையை குலைக்கும் அப்பட்டமான முயற்சி இது என கூறியுள்ளார்கள். இந்த நிலையில் நடிகையும் ஹிமாச்சல பிரதேசத்தின் மாண்டியா தொகுதி பாஜக எம்பியுமான ganganaranaut தன் எக்ஸ் பக்கத்தில், rahulgandhi மிகவும் ஆபத்தான மனிதர், விஷமி, அழிவுகரமானவர். அவரால் பிரதமராக முடியாவிட்டால் இந்த தேசத்தை அழித்து விடலாம் என்பதே அவருடைய திட்டமாக இருக்கிறது. நமது பங்குச்சந்தையை குறிவைத்து வெளியிடப்பட்ட ஹிண்டன்பர்க்கின் அறிக்கை rahulgandhiயின் ஆதரவுடன் வெளியானது என்பது நேற்று இரவு உறுதியானது. இந்த தேசத்தின் பாதுகாப்பையும் பொருளாதாரத்தையும் சீர்குலைக்க rahulgandhi எல்லா முயற்சிகளையும் செய்கிறார். rahulgandhi அவர்களே, உங்கள் வாழ்நாள் முழுவதும் எதிர்க்கட்சி இருக்கையில் அமர தயாராகுங்கள். நாட்டு மக்கள் உங்களை ஒருபோதும் பிரதமராக்க மாட்டார்கள். நீங்கள் ஓர் அவமானம் என rahulgandhiயை பிரித்து மேய்வது போல் ganganaranaut பதிவிட்டிருக்கிறார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.